பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா பகுதிகளிலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு நிச்சயமாக ஏன்னா வந்து விலைவாசி ஏறுவதற்கு காரணம் பெட்ரோல் டீசல் விலை ஏறுறதுதான் அதனால வந்து நான் உலக அளவில பெட்ரோல் டீசல் விலை குறைந்தாலும் இந்தியாவில் வந்து அது அதிகமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு நூறுரூபா குறைத்திருக்கிறார்கள் தவிர வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு சிலிண்டர் விற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதனால தான் வந்து சிலிண்டர் விலை குறைப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறோம் நிச்சயமாக விவசாய சட்டங்கள் மக்களுக்கு எதிரானது அதே போல் தொழிலாளருக்கான சட்டங்களும் வந்து பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சட்டங்கள் மாநிலத்தோடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்களாகவும் மாநிலங்களுக்கு எதிரான சட்டங்களாகவும் சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களாகவும் தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பல சட்டங்கள் குறிப்பாக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய தொடர்பு நிச்சயமாக இல்லைங்க தமிழ்நாட்டில் வந்து நீட் விளக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தொடர் கோரிக்கையாக இருக்கிறது நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்பொழுது அதை நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும் நன்றி